ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா முப்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஒரு கரைப்பகுதி வந்து கைக்காக விட்டுருக்கேன், இன்னொரு கரைப்பகுதி ரெண்டாக மடித்து போட்டு வச்சுருக்கேன். அரை இன்ச்சு கேப்பில் ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து வெட்ட போகிறது கிடையாது. பாடி மெஷர்மெண்ட்டு தான். பாடி மெஷர்மெண்ட்டு வந்து நம்ம மார்பு சுற்றளவு வச்சு கணக்கு போட்டு ஒரு ப்ளவுஸை வந்து உங்களுக்கு சூப்பராக கட்டிங் வந்து சொல்லி தரப்போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முன்பகுதியும் பின்பகுதியும் பட்டி சொல்லித்தரப்போகிறேன். கை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கை வந்து ரொம்ப ஈஸியாக கை வந்து வெட்டி வெட்டலாம். அதனால் இது நம்ம இதிலே போட்டோன்னா லென்த்தாக போயிடும் ரொம்ப வீடியோ. அதனால் முன்பகுதி பின்பகுதி இதில் நம்ம கட்டிங் போட்டுட்டு கை வந்து நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு சொல்லியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் நெக் ஓப்பன் வந்துட்டு ரெண்டரை வைக்கிறேன். ஷோல்டர் வந்து அதே ரெண்டரை வச்சுக்கிறேன். நெக்கோடைய வித் வந்து நான் வந்து ஒன்பது இன்ச்சு, சாரி லென்த்து வித்து வந்து மூணு இன்ச்சு வைக்கிறேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நெக்கு ஓப்பன் வந்துட்டு நம்ம ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா இந்த இடம் வந்துட்டு நம்ம மூணு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு கூட்டி வச்சோம்னா அந்த வளைவு வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் வச்சுட்டு இதை வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்கேலை வச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு தோராயமாக ஒன்று இன்ச்சு வச்சுக்கோங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஸ்கேலை வச்சு நீட்டாக ஒரு ரவுண்ட் பண் பண்ணிக்கலாம். ஆம்கோல் லென்த் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை வைக்கிறேன். இங்கே வந்து அஞ்சு வருது, அதே அஞ்சு இங்கே வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வரையும் போது ஃப்ரீ ஹேண்டாக தானே வரைகிறோம், கிராஸாக போக வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் ஒன்ஸ் நம்ம செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மார்க் பண்ண இந்த இடத்த நம்ம டச் பண்ணுற மாதிரி இதுதான் நம்மளுடைய பாடி சுற்றளவு. ஒன்பது இன்ச்சு வைக்கிறேன். ஒன்பது இன்ச்சு வச்சுட்டு இதை ரெண்டையுமே நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு பேர் வந்து எக்ஸ்ட்ரா அளவு வந்து சீமன் அளவுன்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். நீங்கள் இப்போ தான் பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் க ரெண்டரை ரெண்டு இன்ச்சு வைங்க. கொஞ்சம் பழகப்பட்டதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டா போதும், அது அளவு வச்சா போதும். இது வந்து இந்த ராம் ஆம்கோல் வந்து ஆழம் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சு ஃப்ரண்ட் பை ஸ்கேலை வச்சு இதை நம்ம நீட்டாக ஒரு வளைவு வந்து கொடுத்துக்கலாம்.
பாடியோடைய ப்ளவுஸோடைய ஃபுல் அளவு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடம் நம்ம நைன் இன்ச்சு வச்சோம் இல்லையா, ஒன் ஒன்பது இன்ச்சு வச்சோம் இல்லையா, இங்கே வந்து எட்டரை இன்ச்சு வச்சுக்கிறோம். இடுப்பு மார்பு சுற்றளவுக்கும் இடுப்புக்கும் ஒரு அரை இன்ச்சு வித்தியாசம் வரும். டோட்டலாக வந்து ரெண்டு இன்ச்சு வித்தியாசம் வரும். நம்ம வந்து நாலாக டிவைட் பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நாலாக டிவைட் பண்ணும்போது மார்பு சுற்றளவுக்கும் இடுப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு டி வித்தியாசம் வரும். சீமன் அளவு எக்ஸ்ட்ரா சீமன் அளவு வச்சுட்டோம். இங்கே மடித்து தைப்போம் இல்லையா, மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து விட்டுக்கலாம். இந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சீமன் அளவு மார்க் பண்ணியாச்சு. இங்கே வந்து நம்ம தையலுக்காக பிடிப்போம் இல்லையா, ஒரு ஆஃப் இன்ச்சில் இருந்து குறைவா, கால் இன்ச்சுக்கு கூடி இருக்கணும், ஆஃப் இன்ச்சுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கணும். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அளவு சீமன் அளவு தையலுக்கு விடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணிமைக்கும் நேரத்தில் கத்திரிக்கோல் ஆட்டை போட்டாங்க. ஸ்கூல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நடந்துகிட்ருக்கு. அது பிள்ளைங்க வந்து சத்தம் போட்டுட்ருப்பாங்க. டிஸ்டர்ப் ஆ டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. எனி டைம் எனக்கு வந்து இந்த சத்தம் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் வந்து நமக்கு ரெண்டு சைடும் ஸ்கூலுன்றதுனால இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம பேக் தான் வந்து போட்டுட்ருக்கோம். சீமன் அளவு விடுறோம் இல்லையா, அங்கே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். கேமரா வச்சுட்டு வெட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி மாற்றக்கூடாது ஆக்சுவலாக. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா மாற்ற மாற்றாமல் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வெட்டிக்கோங்க. எனக்கு இந்த பக்கம் கேமரா வச்சுட்டேன், அதனால் நான் எடுத்து மாற்றுறேன். கொஞ்சம் லென்த்து வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி நம்ம சொல்லணுன்னா கொஞ்சம் டைம் எடுக்க தானே செய்யும். ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன்னா அது மக்களுக்கு வந்து ஈஸியாக புரியணும்னு நினைக்கிறேன்.
இப்போது வெட்டின பீஸ் எடுத்து இந்த மடிப்பு பகுதி இருக்குல்ல, அந்த மடிப்பு பகுதியை ஆல்ரெடி நம்ம பேக்கில் வெட்டியிருக்கோம். அந்த மடிப்பு பகுதியை ஒன்றா வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ரெடி அளவு, இது சீமன் அளவு. இந்த வெட்டின பகுதியை லைட்டாக அப்படி மடித்து வச்சு இந்த பாருங்கள், இது சீமன் அளவு, இது ரெடி அளவு. சீமன் அளவு, ரெடி அளவு. முன் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஆறு இன்ச்சுக்கு நேராக இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே கட் பண்ணோம் இல்லையா, ரெடி அளவு சீமன் அளவு. அதே மாதிரி ரெடி அளவு சீமன் அளவு. இதை வந்து இப்போ நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இங்கே வந்து மூணு இன்ச் வைக்கிறேன். கழுத்து மூணு இன்ச்சு வச்சுட்டு ஒரு ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கத்திரிக்கோல் எடுக்க போனேன், அந்த கேப்பில் மார்க்கர் எடுத்துட்டான் என் பையன். நெக் ஓப்பன் வந்து தோராயமாக ஒரு ஒன் இன்ச் வச்சுருக்கேன். வச்சு ஒரு சின்ன வளைவு போட்டுருங்க. இந்த சீமன் அளவு இருக்குல்ல, சீமன் அளவு கூட எத்தனை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இங்கே ரெடி அளவு இருக்கு இல்லையா, அந்த ரெடி அளவு வச்சு ஒரு கோடு போடுறேன். இந்த ரெடி அளவையும் எடுத்துகிட்டு வந்து அதை கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். பேக்கில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு வச்சோம், ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு இன்ச்சு தான் வைக்க போகிறோம். இந்த ஒரு இன்ச்சு ஸ்கேலை வச்சு அந்த வளைவு இருக்குல்ல, அந்த வளைவை கொண்டு வந்துடலாம். இந்த வளைவை வந்து பாதியிலே நிப்பாட்டிடுங்க. அப்போ தான் அந்த சீமன் அளவு கூட நம்ம அதை வந்து ஜாயின் பண்ண முடியும். ஓகே, இதுக்கு கொஞ்சம் சீமன் அளவு வச்சாச்சு.
ரெடி அளவு எல்லாமே வந்து கோடு போட்டுட்டேன். ஆல்ரெடி நம்ம அதிலெல்லாம் சீமன் அளவுலாம் பேக்கில் வந்து விட்டுட்டோம் இல்லையா, அதனால் இது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ இதை சுற்றி நம்ம வந்து இதை வச்சு நம்ம பின்பகுதி வச்சு நம்ம முன் பார்ட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நமக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பு ப்ளவுஸ்லேயே வந்து முக்கியமான விஷயம் நமக்கு வந்து இந்த கழுத்து கரெக்டாக நின்றுச்சு. இந்த கப் ஷேப் வந்து நம்ம இயற்கை அழகுன்னு சொல்லுவோம். இந்த கப் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக அமைஞ்சிடுச்சுன்னாலே சூப்பர் டைலர் நீங்கள் தான் பேர் வாங்கிடுவீங்க. ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் அதில் தான் வந்து சொதுப்புவாங்க. நல்ல தையெல்லாம் நல்லா விடும், நல்லா அழகாக தைப்பாங்க. ஆனால் அந்த கப்பு எப்படி மெ மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஓகே, இப்போ வந்து நான் பதினஞ்சு இன்ச் ப்ளவுஸோடைய ஃபுல் லென்த் வந்து பார்த்தோன்னா பதினஞ்சு வச்சுருக்கேன். அவங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த பதினஞ்சு வைக்கிறோம். பதினஞ்சு ப்ளவுஸ் வந்துட்டு நீளம் வந்து பதினஞ்சு வருதுன்னா அவங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட்னு சொல்லுவோம். இந்த லிப்புள் இயற்கை அழகுன்னு சொல்லுவாங்க, லிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து நம்மளுடைய ஜஸ்ட் அந்த லிப்பிள் வந்துட்டு நைன் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து வச்சு பார்க்கணும், மூன்றரை இன்ச்சு கிட்ட இருக்கா அப்படின்னு. இங்கேருந்து நைன் இன்ச்சு வைக்கிறோம், இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு வைக்கிறோம். ரெண்டுமே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று கனெக்ட் ஆகிருக்கணும். இந்த புள்ளி சார்ந்து தான் இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து இப்போ அந்த பாயிண்ட்டு. பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் இருக்குல்ல, ஆம்கோல்லேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி பண்ணணும். இந்த பாயிண்ட் அளவுலேருந்து ஒரு இன்ச்சு கொஞ்சம் கிராஸாக இந்த ஆம்கோல்லேருந்து இப்படி கனெக்ட் பண்ணுற மாதிரி. கீழ்ப்பக்கம் இந்த பெரிய டாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பிடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு. ஓகே, இப்போ ஒரு இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அதுக்கு வந்து ஷேப்பு கொடுத்துக்கிறேன் கப்பு அந்த டாட் பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து தைச்சி போட்டு பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கச்சிதமாக சூப்பராக இருக்கும். இந்த கீழ் டாட் பிடிக்கிறதுக்கு ஒன் இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணியிருக்கேன்னா அங்கே வந்து கீழே இன்னும் ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. குறுக்கில் வந்து ஒன்றரை இன்ச்சு, இந்த சைடு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு. இதை அப்படியே நம்ம வந்து சமோசா ஷேப்பு வர வரையணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு டவுட்டு நிறைய டவுட்டு இருக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸில் அளவில் இருக்கிறது அப்படி அப்படியே தூக்கி வச்சிடுவோம். இது நம்ம மெஷர்மெண்ட்டு போட்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு இதுவாக தான் இருக்கும். ஒரு நாலஞ்சு வாட்டி பாருங்கள். உங்களுக்கு புரியலைன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தைக்கிறது ஈஸியாகிடும். அளவு ப்ளவுஸ் தேவையில்ல, எதுவும் தேவையில்ல. அவங்கவுங்க உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங் போட்டுக்கலாம். ஓகே, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த டாட்டுக்கு நேராக ஒரு அடையாளம் வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு பட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மடித்து தைக்கிற துணி. ஓகேவா? இந்த பட்டி வந்து இப்போ ஷேப் ஒரு மாதிரி க போட்டு மாதிரி ஷேப் வரும்ல, அது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே அளவு போட்டிருக்கோம்ல, இதுக்கும் இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு வச்சுருக்கோமா, இதுக்கும் நடுவில் போயிட்டு அந்த ச இன்ச் டேப் வந்து ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி வைக்கிறோம். வச்சுட்டு இன்ச் டேப் வந்து மடிச்சுக்கிறோம். மடித்து ஒரு அடையாளப்படுத்திக்கிறோம். இங்கே கோடு போட்டிருக்கோன்னா இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச் அடையாளம் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த இந்த தான் கனெக்ட் பண்ணுறது தான் வந்து பட்டி போட்டு ஷேப்பு தானாக வந்துடும். இந்த ஷேப்பை மட்டும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சி வெட்டிட்டோம், வெட்டி நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா உங்கள் ஊரில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு டைலரு இல்லை. பட்டி வந்து வெட்டும்போது ஒரு கால் இன்ச்சு இடம் இடம் விட்டுட்டு அப்புறம் வெட்டுங்க, தையலுக்கான இடம். நிறைய பேருக்கு அந்த பட்டி வெட்டுறதுல தான் அவ்வளோ டவுட் இருக்கும். இந்த மாதிரி வந்து பாதியில் துணிலாம் இழுத்து வெட்டக்கூடாது. எனக்கு வேறு வழி தெரியல, ஓகே, வாட்டம் வர மாட்டேங்குது. நீங்கள் வந்து நான் திருப்புற மாதிரியே திருப்புறேன்னு ஏதாவது மாற்றிட்ட அளவு மாறிட போகுது. நான் இந்த சைடு கேமரா வச்சுட்டு என்னால் வந்து இப்போ அந்த சைடு போக முடியல. ஓகே, இப்போ வந்து முன்பகுதி வெட்டியாச்சு. மிச்சம் இருக்கிற துணியில் வந்து நம்ம வந்து கை, கழுத்து பீஸ், ஊக்குப்பட்டியெல்லாம் வெட்டணும். நான் வந்து அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். ஏன்னா இது வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதனால் இது வந்து முன்பகுதி, இது வந்து பின்பகுதி வெட்டியிருக்கோம். முப்பத்தி எட்டு சைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு நான் கண்டிப்பாக டவுட்டு வரும். எந்த டவுட் வருதோ நீங்கள் கேளுங்க. உடனுக்குடனே வந்து உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ என்னால் அந்த நேரத்துக்கு கொடுக்க முடியலனாலும் ஷார்ட்ஸானாச்சும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.